இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போமா? வாங்க பார்த்துடலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நிறைய காய்கறியெல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்பவே சத்தானதும் கூட, அதே சமயம் உங்களுக்கு சீக்கிரமாகவும் பசியும் எடுக்காது. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்காக 2 முட்டை எடுத்திருக்கேன். காய்கறியெல்லாம் பச்சையாகவே சேர்க்குறதுனால பொடியாக எந்தளவுக்கு கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கேரட்டு, வெங்காயம், குடமிளகாய், ஸ்வீட் கார்ன் மட்டும் வேக வச்சு சேர்த்துருக்கேன். மற்ற எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கேன். அது கூடவே துருவிய பன்னீர், காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு, மிளகுத்தூள், இது ரெண்டு மட்டும்தான் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடிச்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி மாற்றியும் ட்ரை பண்ணலாம். எல்லார் வீட்லேயுமே முட்டையும் இருக்கும், காய்கறியும் இருக்கும். காய்கறி கட் பண்ணுற டைம் மட்டும்தாங்க, டக்குன்னு முடிச்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துலேயே. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர்ஃபுல்லாக மட்டும் இல்லைங்க, ரொம்ப சத்தானதும் கூட. நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் காய்கறியெல்லாம் எடுத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி முட்டை கூடவே காய்கறியெல்லாம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்களும் காய்கறி சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நம்மளுக்கும் திருப்தியாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ப்ரெட்டை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சைடில் கட் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா ஒவ்வொரு ப்ரெட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கட் பண்ணும்போது சைட்லலாம் இதாயிரும். அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோமா சைடில் இதாகாது. இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக தடவிட்டு அதுக்கப்புறமா முட்டையை வந்து நடுவில் ப்ரெட்டில் ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், அதிகமாக வேண்டாம். பட்டர் இருந்தால் கூட பட்டர் சேர்த்துக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு பக்கமாக வெந்ததுக்கப்புறம் திரும்பவும் திருப்பி போட்டு மறுபக்கமும் லைட்டாக எண்ணெய் ஊற்றி எடுத்துட்டோமா அழகான நம்மளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிருங்க. மீதி இருக்கிறதையும் செஞ்சு முடிச்சிடலாம். எல்லாத்தையும் செஞ்சு ரெடியாக வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கும் சாப்பிட்ணும் போல் தோணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.